உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கும்பராசி அன்பர்களுக்கு October மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு புறத்தில் தனஸ்தானாதிபதி ப்ளஸ் லாபஸ்தானாதிபதி குரு பகவான், அந்த குரு பகவானினுடைய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பார்வை உங்கள் மேலே விழுந்தும், உங்களது குறிப்பாக சொல்லணும்னா அஷ்டமஸ்தானம் இப்போ பலம் பெறுது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகம் டைரக்டாக உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்குறாங்க. அப்போ அந்த இடம் தனம் ப்ளஸ் குடும்பம், உங்களுடைய வாக்கு, இந்த இடம் பலம் பெறுது. இதற்கு அடுத்தது குரு அதிசார பெயர்ச்சி பெற்று ஆறாம் இடத்துல உச்சமடைகிறார். அந்த உச்சமடையக்கூடிய அந்த இடம் பலம் பெறும் பொழுது உங்களுடைய சத்ரு ப்ளஸ் கடன் சார்ந்த சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு நேரம் இது. இந்த நேரத்தில் கொடுக்கிற வேண்டிய பணம் கொடுக்க முடியாமல் போயிடுமோ, நமக்கு வர வேண்டிய பணம் வராமல் போயிடுமோ, நம்ம அடுத்தது நம்மளுடைய நம்பிக்கை நாணயத்தை காப்பாற்ற முடியாமல் போயிடுமோன்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த இடத்துல இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த கிரக அமைவுகள் உங்களுக்கு மாபெரும் மாற்றத்தை கொடுக்கும். அதே சமயம் உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம் ஒன்பது, அது பதினேழாம் தேதிக்கு மேலே ஏழாம் அதிபதி குரு பகவான் சூரிய பகவான் உங்களுக்கு செவ்வாயோட உங்களுடைய மூன்றாம் அதிபதியுடன் ப்ளஸ் உங்களுக்கு பத்தாம் அதிபதியுடன் இணையக்கூடிய குரு சூரிய மங்கள யோகம். ஏன்னா குரு பார்வையும் அந்த இடத்துல விழுது, சூரிய மங்கள யோகம் உருவாகும். இந்த சூரிய மங்கள யோகத்தினால உங்களுடைய வாழ்க்கையில தொழில் வேலை சார்ந்த ரீதியில இத்தனை நாட்களாக இருந்த சிக்கல்கள் தீர்ந்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடி எடுத்து வைக்க போறீங்க. எதில் அடி எடுத்து வச்சாலும் ட்ராப் ஆகுது, பிரேக் ஆகுது, மன உளைச்சல் அதிகமாகுது. நம்ம நல்லதே செய்தாலும் அந்த இடத்துல தேவையில்லாத சங்கடங்களும் சலிப்புகளையும் சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன். ஏன் இப்படி இருக்கு, எதனால் இப்படி இருக்கு, நமக்கு யாருக்கு என்ன துரோகம் செஞ்சோம், நமக்கு ஏன் இந்த சூழல்ன்ற அளவுக்கு கும்பராசி அன்பர்கள் பாதிக்கப்பட்டீங்க. நல்லதை நினைச்சா நீங்க பாதிக்கப்பட்டீங்க. ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலும் ஒருத்தருக்கு உதவி முடிஞ்ச வரைக்கும் செய்யணும், செய்யாத பட்சத்தில் உபதிரியம் யாருக்கும் செஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளம் படைச்சவங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்ச காலமாகவே குடும்பத்திலேயும் மன உளைச்சல், குழப்பங்கள், சிக்கல்கள், எந்த முடிவு எடுக்கக்கூடாதோ அந்த முடிவு எடுக்கிற மாதிரியான நிலைமை, யாருங்க சந்திக்கக்கூடாதோ அவரை சந்திப்பீங்க.
யாரை சந்திக்க வேண்டியுமோ, எந்த முடிவு எடுக்கணுமோ அது தாமதமாக எடுக்கிற நிலைமைகள். இப்படி பார்த்தா ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி அப்பப்போ உங்களை வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரியான ஒரு நிலை உருவாகியிருக்கும். காரணம், உங்களுக்கு பாதச்சனியாக இருந்தாலும் கடைசி ஸ்டேஜில் அவர் கொடுக்குற ஒரு நிலையில தான் இருக்கிறாரு. பட் இருந்தாலும் அந்த குடும்பஸ்தானம்ன்றது இரண்டாம் பாவம், தனம், செல்வம், செல்வாக்கு. உங்களுடைய ராசின்றது ராகு. அந்த ராகு அந்த இடத்துக்கு வந்ததிலிருந்தே உங்கள் வேகத்தை குறைக்கிற மாதிரி, அதுதான் நான் முதல்லயே சொன்னேன் இல்லைங்களா, செய்யக்கூடாததை சடனாக இறங்கி செய்கிற மாதிரியும், செய்ய வேண்டியதை பொறுமையாக நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சில சூழல்கள் இந்த இடத்துல உருவாயிட்டு இருக்கு. பட் இந்த நேரத்தில் இந்த அஷ்டமஸ்தானம் பலம் பெறும் பொழுது ரொம்ப நாள் மன உளைச்சலும் தீராத கஷ்டமும் தீரும், செய்ய முடியாத காரியங்களையும் செய்து முடிக்கிற நேரம் உருவாயிடும். பத்தாம் இடம் பலம் பெற்றால் ஒருத்தருடைய வாழ்க்கையில ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒன்பதாம் இடம் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம் இடம் இல்லையா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பிளஸ் சூரியனுடைய இணைவு உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா, அரசு அரசு சார்ந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சடனாக ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். என்னைக்கோ செய்த சில தவறுகள் இன்னைக்கு உங்களை பாதிக்கக்கூடிய பட்சத்தில் இருக்கக்கூடிய நிலையில இருக்கிற நீங்க அதை உடைச்சு சுக்குநூறாக்கி அந்த இடத்துல ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுப்பீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். தொழில் ரீதியில் இருக்கிற சிக்கலை சரி செய்திடுவீங்க. தொழில நல்ல ஒரு குரோத்தை சந்திக்கக்கூடிய நிலைமை உண்டாக்கிடும். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக உருவாக போகுது. இதுல பத்தாம் இடத்திற்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் ஒன்பதில் தர்ம கர்மாதிபதி அமைப்பு உண்டாக்குறதே உங்களுக்கு மிகச்சிறந்த யோகம். இந்த யோகத்தை சரியா நீங்க பயன்படுத்தினால் அந்த குரு பார்வையும் லாபஸ்தானாதிபதி அந்த இடத்துல விழுறதுனால பெரிய லெவலில் லாபத்தை சந்திக்கிறீங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்களும் சரி, அதே நேரத்தில் ரியல் எஸ்டேட் சார்ந்தும் கனரக டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கும் டெக்ஸ்டைல்ஸ் குறிப்பாக பெரிய லெவலில் சேஞ்சஸ் கிடைக்கும். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க திடீர் சாதனைகளை படை படைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான காலகட்டமாக இது உங்களுக்கு அமையும். விஞ்ஞானத்துறை புதிய அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள் பெரிய லெவலில் ஒத்துழைப்பு தரக்கூடிய காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்த ஒரு மன உளைச்சலுக்கு ஒரு நல்ல ஆறுதலும், நல்ல ஒரு உங்களுக்கு குரோத், அந்த குரோத்தால் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை கிடைக்கிற ஒரு காலமாக இது மாறப்போகுது. உங்கள் உடம்பு ஆரோக்கியம், அந்த ஆரோக்கிய ரீதியில் இருந்த தொந்தரவு ரொம்ப நாளாக அந்த இருந்த பிரச்சனை இப்போ அப்படியே அழகாக தீரக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. மொத்தத்தில் இது உங்களுக்குரிய காலம். நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்குரிய சிக்கல்களை சரி செய்து அவங்க குடும்ப வாழ்க்கையில் ஒரு நிம்மதி சந்தோஷத்தை உருவாக்குற அளவுக்கு இந்த சூழலை உங்களுக்கு சாதகமாக்கிடுவீங்க. அதுலேயும் படிப்பு க கல்வி ரீதியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளினுடைய அந்த கல்வியில் நல்ல ஒரு குரோத் கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றங்கள் பிறக்கிற ஒரு காலமாக இது இருக்க போகுது.
கும்பராசி அன்பர்களினுடைய குறிப்பாக திருமண முயற்சிகள் ரொம்ப நாளாக தடையாயிட்டே இருக்குது. சிலருக்கு திருமணமே தட்டி போயிட்டே இருக்குன்ற வேதனை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சிலருக்கு ஏன் திருமணம் நமக்கு நடந்ததுன்னு தெரியலையே, இது நடக்காமலேயே இருந்திருந்தால் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் என்ற அளவுக்கு சில மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கவலைகள் வேண்டாம், இது நிலையல்ல. இந்த கிரகங்களுடைய மாற்றத்தினால் இதிலிருந்து சில மாறுதல்கள் உங்களுக்கு October மாதத்துலேயே கிடைச்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசிக்குன்ட்டு ஒரு பெரிய லெவல் ஒரு ரீஎன்ட்ரி உங்களுக்கு இருக்குது. அந்த கிரக அமைப்புகள் எந்த அளவுக்கு இருக்குன்றதை அடுத்த காணொலியில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதற்குண்டான ஒரு தாக்கம் தான் இது. முதல் படி வெற்றி படியாக உங்களுக்கு இதற்கு மேல் படிப்படியாக நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையப்போகுது. அதனால் முயற்சியை பலப்படுத்துங்க, நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. குறிப்பாக வீடு கட்டுற யோகம் உங்களுக்கு உண்டு. வாய்ப்பு கிடைச்சா மிஸ் பண்ணவே வேண்டாம், வீடு கட்டுங்க, இல்லைன்னா பூமி வாங்குங்க. வண்டி வாகனங்கள் வாங்குறதுல சற்று தாமதமாக யோசித்து செயல்படுங்க. இரண்டாம் சுத்து ஏழரை சனியாக இருந்தால் பயப்பட வேண்டியது இல்லை, நீங்கள் ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்படலாம். அதே நேரத்தில் உங்கள் ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ஏன்னா இது கோச்சார பலன். அப்போ அந்த பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குதோ அதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் உங்களுக்கு பெரிய லெவலில் மாற்றத்தை உண்டாக்கிடும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.